என்னப்பா வேறு லெவலில் போயிட்டுருக்க மாட்டிருக்கே. இப்போ தான் நான் அப்டேட்ஸ் எல்லாமே பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிற Zero Point Lakshmi. Team விக்கா அவங்க வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு லிங்க் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாரெல்லாம் வந்து மலேசியா மீட்டில் நம்மளுடைய மகாநதி, அதாவது குறிப்பாக விஜய் காவேரி அண்ட் டேரக்டர் அவருடைய மனைவி அப்படின்ட்டு இவங்களை மீட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த லிங்க்கை ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்ட்டு ஒரு சூப்பரான விஷயம் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து நம்மளுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் ஆகிற மாதிரி இருக்கும். அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில் இதை பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. டீம் விக்காவுடைய அப்டேட் ஜோனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மில் போய் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணலாம். இது எல்லா விக்காவோட ஃபேன் பேஜஸ்க்குமே இந்த இதை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. வேறு லெவலில் ஒரு யூனிட்டியாக பண்ணிகிட்ருக்காங்க. இதில் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது பயப்படுற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டி தான். நம்மளுடைய details, phone number, email ID அப்படின்ட்டு ஏஜ்லேருந்து நிறையா விஷயங்கள் வந்து இங்கே ஷேர் பண்ணுறாங்க. ஐசி நம்பர், அதாவது பாஸ்போர்ட் நம்பர், அது மாதிரி நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லை, கிஃப்ட்டு இது மாதிரி நிறையா விஷயங்கள் அவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் ரொம்ப சர்ப்ரைஸ் இல்லை விக்கா ஃபேன்ஸ்க்கு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் இல்லை. என்ன சொல்கிறதுனா, ஒரு கண்ட்ரி கடந்து ஒரு சீரியல் செலிப்ரிட்டிஸ் வந்து மெயின் லீட்ஸ் ரெண்டு பேருமே அதோட டேரக்டரோட சேர்ந்து போகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு பெரிய விஷயம். ஏன்னா சிங்கிளாக ஹீரோ ஹீரோயின்ஸ் அது மாதிரி போவாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். அது மாதிரி ஒரு அழகான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க. டீம் விக்கா இவங்களை பற்றி நான் இன்னும் கொஞ்சம் கூடுதலான விஷயங்கள் பேசணும். ஸோ ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு வீடியோ போடாமல் ஒரே வீடியோவில் பேசலாம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த லைக்குமே ஹைப்பில் வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க ஒரு அட்டகாசமான விஷயங்கள் மறுபடியும் பண்ணிட்டு இருக்காங்க. என்னதுக்கு இந்த லைக் ஹைப் இதை பற்றி நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதையும் மீண்டும் பதிவு பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு டீம் விக்காவை பற்றி நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த போஸ்ட்டுமே 99வது இடத்துல ஹைப்பில் இருக்குது. ஸோ இது வந்து இந்தியா லெவலில் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு சின்ன யூடியூபர்ஸ்க்கு ஹைப் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பெரிய யூடியூபர்ஸ் ட்ரெண்டிங்கில் போகிற மாதிரி நாங்கள் ஹைப்பில் போய் ரீச் பண்ணிகிட்ருக்கோம். இது இந்தியாவில் இருக்க எல்லாருமே பார்க்க முடியும் நம்மளோட லிங்க்கை. இதுதான் இதனுடைய மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்குறது. சரி, இது மட்டும் இல்லை, இவங்களை பற்றி நம்ம போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை இவங்க டீட்டெயில்டாக போட்டுட்டு அதில் ஒரே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தது எனக்கு ரொம்ப டச்சிங்காக இருந்தது. என்னென்னா கண்டிப்பாக அவங்களுக்குமே ஒரு டீமாக இந்த மாதிரி பண்ணும்போது ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொதப்பி இருப்பாங்க. அது மாதிரி நிறையா அப் அண்ட் டவுன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா. அது எல்லோரும் யூனிட்டியாக இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு உரையாடல்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த நல்ல பேர் அப்படிங்கிறத எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை எடுத்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு டீமிகாவோட மெசேஜில் முக்கியமாக நான் கவனித்த விஷயம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதில் இவங்க தான் இந்த மெயினாக இருக்காங்க அப்படின்லாம் தெரியாமல் எல்லா பேஜஸும் ஒரே மாதிரியே இருக்குது. என்னால் அதில் மெயினாக ஒருத்தர் இருப்பாங்களே, அது யார் அப்படின்னு கண்டுபிடிக்கவே முடியல. ஏன்னா அந்தளவுக்கு அவங்க எல்லாருமே ஒரே மாதிரியே சீராக போயிட்டுருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப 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 பெரிய விஷயம். நேற்று 2 நாளைக்குள்ளே ஒரு நெகட்டிவான விஷயம் போயிட்டு இருந்தது. அப்போ நான் நினச்சேன், சரி இதெல்லாம் பற்றி பேசலாம் அப்படின்னு வீடியோ எடுத்துகிட்டு ரெடி பண்ணலான்ட்டு இருந்தேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தேன், நெகட்டிவான விஷயங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்கறத விட பாசிட்டிவான விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நெகட்டிவ் ஹேட்டர்ஸ் இவங்கெல்லாம் வாழ்க்கையில் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களெல்லாம் தள்ளிட்டு நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும் இல்லையா, அது மாதிரி விஷயம். எஸ், 3 வீடியோ நம்மளோடது ஹைப்பில் இருக்குது. ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குது. ஒரு யூடியூபராக ஒரு 3 வீடியோ ஹைப்பில் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு அங்கே யாருக்குமே இல்லை. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். 9வது இடம், 95வது இடம், 99வது இடம்னு கடந்த வாரத்தில் இன்றைக்கி வரைக்கும் இந்த 3 வீடியோவுமே நம்மளது ட்ரெண்டிங்கில் இருக்குது, ஹைப்பில். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது உங்களோட அன்பால் நடந்தது. ஏன் இதெல்லாம் குறிப்பிட்டு சொல்கிறேன்னா, இதை லைக் பண்ணி ஹைப் போட்டு என்னை ஓட்டிங் போட்டு ஜெயிக்க வச்சுருக்கீங்க. ஜெயிக்க வச்சிருக்கீங்கல்ல, முன்னாடி எடுத்து காட்டியிருக்கீங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லணும்ல, எவ்வளோ பேர் வந்து ஹைப் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. போன வாரம் திங்கட்கிழமையே நிறையா ஹைப் கொடுத்து அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்க முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஸ்டார்ட் மியூசிக்கு நம்மளோட ஹைப்பை சேவ் பண்ணி வைக்கணும். அன்றைக்கி மார்னிங் வந்து அந்த ஹைப் கொடுத்து கண்டிப்பாக ஸ்டார்ட் மியூசிக்கோட ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோக்கு நம்ம ரீச் பண்ணலாம். அதனால் எல்லா ஹைப்பும் இப்போயே யூஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஆகஸ்ட் 1க்கு ஹைப்பை சேவ் பண்ணி வைங்க. அன்றைக்கும் நம்ம ட்ரெண்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இது மட்டும் இல்லை, வேறு முக்கியமான வீடியோக்களுக்கும் நம்ம பயன்படுத்தணும். அப்படிங்கிறனால ஒரு ஹைப் மட்டும் பயன்படுத்துங்க. அப்போ தான் அது மற்ற இடங்களையும் அடடே நம்ம கொடுக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஸோ 3 வீடியோவை ஹைப்பில் கொண்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள், நன்றி கண்டிப்பாக. அதே மாதிரி வாழ்த்துக்கள்ங்கிறது நீங்கள் தானே ஜெயிச்சிருக்கீங்க, என்ன ஜெயிக்க வச்சுருக்கீங்க. அது மட்டும் இல்லை, டிவிக்காக்கு ஒரு பெரிய ராயல் சல்யூட். அவங்கள பற்றி பேசும்போதே என்னென்னா ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு உலகத்தில் நின்று பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது. சீரியஸ்லி இது மாதிரி மனிதர்கள் ரொம்ப ரொம்ப ரேர். அதனால் இவங்கள பற்றி பேசலாமே. நெகட்டிவான விஷயங்கள் என்ன சொல்கிறதுனா, காலையில் எந்திரிச்சு ஒருத்தரை கமெண்ட் பண்ணி ஹர்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்கள பற்றி பேசுகிறத விட ஒருத்தரை எடுத்து கொண்டாடிட்டு இருக்காங்களே அவங்கள பற்றி பேசலாம்ல. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி செலிப்ரிட்டிஸை வந்து பார்த்து பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்குலாம் வேறு வேலை பொழப்பே இல்லையா அப்படின்றாங்க. உண்மையாமே நம்ம ஏதோ ஒரு விஷயத்தில் பாசிட்டிவாக ஒருத்தங்களை பற்றி பேசிகிட்ருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய டோட்டல் லைஃப்மே பாசிட்டிவ் ஆகுது. அவங்கக்கிட்ட இருந்து நல்ல நல்ல குணங்களை மட்டுமே நம்ம எடுத்துக்குவோம். ஓகேவா? ஸோ அது மாதிரி நம்மளை நிறையா நல்ல விஷயங்கள் அவங்கக்கிட்டேருந்து வரும். ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு ப்ரெஷர் இல்லாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக வீட்டில் இருக்க எல்லா நிகழ்வுகளையும் மறந்து, அதாவது கடினமான விஷயங்களும் இருக்கும்ல, அதெல்லாம் மறந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா ஹேட்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பேஜஸ்லாம் டார்கெட் பண்ணி கமெண்ட் பண்ணும்போது நான் அதை பார்ப்பேன். அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக பாசிட்டிவாக இருக்காங்க, இன்க்ளூடிங் மீ. எங்களை நீங்கள் ஏதாச்சும் குறைச்சி பேசிகிட்டு இருக்கீங்கன்னா பேசிட்டு போங்க, கரெக்டு தானே, உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதானே அப்படிங்கிற ஒரு விஷயம். கடவுள் எல்லா மாதிரியான மனிதர்களையும் படைச்சிருக்கார், பாசிட்டிவான பர்சனும் அதில் இருக்காங்க அப்படிங்கிறதான். அந்த பாசிட்டிவான பர்சனுடையும் நம்ம இணைஞ்சு போனால் நம்ம லைஃபும் ஹார்ட்டும் நல்லாயிருக்கும். உங்களுடைய கருத்துக்கள். ஹைப்பில் ட்ரெண்டிங் வருவோம், ப்ரெஷர் இல்லாமல் வாழ்வோம். ஸ்டேடியம்.